தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுமக்கள் தொடர்பாளர் அலுவலகமானது இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தமடம் பகுதியில் தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுமக்கள் தொடர்பாளர் அலுவலகமானது திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலிருந்து சில மீட்டர் தூரங்களிலே, கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் தூர இடைவெளியிலே இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களை கவரும் வகையிலே இந்த அலுவலகம் திறக்கப்படுகின்றதா என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. தொடர்ச்சியாக அலுவலகத்தின் முன்னால் பொங்கல் சம்பிரதாயபூர்வமாக ஒரு பொங்கல் நிகழ்வு இடம்பெறுகின்றது. தமிழர்களுடைய முறைப்படி ஒரு வீட்டில் புதிதாக குடிபெயர்வதாகவோ அல்லது புதிய விடயங்களை ஆரம்பிப்பதாக இருந்தால் பால் காய்ச்சுவது அல்லது பொங்கல் செய்வது வழமை. அதுபோலவே தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுமக்கள் தொடர்பான அலுவலகம் திறப்பு விழாவின் போதும் பொங்கல் பொங்கி படைக்கப்படுகின்றது.
திரோக்தாயாம் சுபயோக சுபகரண சுபமுகூர்த்த ஏவம் விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம்
தற்போது சைவ சமய முறைப்படி கிரிகைகள் இடம்பெறுகின்றன. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தேசிய மக்கள் சக்தி நாமதேசிய ஆபீஸ் நாமதேசிய அனுகூல பரிபூர்ண கிருபாகடாத்திய நம விகடாய நம விக்னராஜாய நம தூமகேதுவே நம கணாதக்ஷாய நம பாலச்சந்திராய நம வக்ரதுண்டாய நம சூர்பர்ணகாய நம ஹேரம்பாய உத்தர விநாயக நாளிகேரம் பிராணமபகாரணே. ஓம் வல்லவாம்பியா சமேத சித்தி விக்னேஸ்வர தேனும் விரும்பும் அவர்கள் மேல் மேல் அருந்தே குணமுடையராய் வந்து குற்றங்கள் தீர்க்கும் கணபதியே. வல்லவாம்பியா சமேத விக்னேஸ்வர பஞ்ச பிரம்ம வருண தேவதாபியோ நம சகலாம் பூஜ்யாத்மே நம. ஓம். எந்த விதமான குற்றங்கள் குறையும் இல்லாமல் எல்லாத்தையும் விநாயகர் பெருமான் பார்த்து கொண்டு வச்சு விநாயகரில் வச்சு விடுங்க. பரிபூர்ண கிருபாகட தீர்த்தம் சகல தோஷ நிவாரணார்த்தம் சகல காரிய சித்தியர்த்தராய நம. அனுக்கிரகம் பரிபூர்ண கிருபாகட தீர்த்தம் விக்னேஸ்வராய நம. ஓம் வல்லவாம்பியா சமேத சித்தி விக்னேஸ்வர அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகட தீர்த்த.
தற்போது தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுமக்கள் தொடர்பாளர் அலுவலகமானது கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனால் தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பேர் பலகை திரைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது.
போன் எடுத்து முடியாது. ரைட் ரைட்.
எவ்வளோ செலவு? நூற்றம்பது ரூபா. எல்லாரும் ஒரு ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் போவோம்.
ஆறு ஆறு லட்சத்தி அறுபத்தி தொள்ளாயிரம் ரூபாய் செலவு.
வாங்க. எல்லாரும் ஒரு ஆயிரம் ஆயிரம் மட்டும்.
எட்டு எல்லாரும்.
அங்க அந்த இதுல போகணும்.
இந்த லைட்டை போடவா?
போடுங்க போடுங்க.
சிறுதுளி பெருவெள்ளம்.
என்ன தோழர்? சிறுதுளி பெருவெள்ளம். எல்லாரும் உங்களோட உங்களை கையில்.
தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய பிரதான அலுவலகமானது அரியாலையில் அமைந்திருக்கு. இது வந்து ஒரு தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுமக்கள் தொடர்பாளர் அலுவலகமாக தொடர்ந்து இயங்கும் என கூறப்படுகின்றது. பிரதான அலுவலகம் அரியாலையில் தொடர்ந்து இயங்குகின்ற பொழுதும் பொதுமக்கள் தொடர்பு அலுவலகமாக இது நகர்ப்பகுதிக்கு அருகிலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு அருகிலும் இருப்பதால் பொதுமக்கள் தங்களுடைய குறைகளை நேரடியாக இந்த இடத்திலே தெரிவிக்க முடியும் எனவும் பொதுமக்கள் முன்வைக்கக்கூடிய முறைப்பாடுகளை உடனடியாகவே நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது அமைச்சரோ அந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து உடனடியாக தீர்வை பெற்றுக் கொடுப்பார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் காலங்களில் இந்த அலுவலகம் எவ்வாறு செயற்பட போகின்றது என்பது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் கடத்தொழில் அமைச்சரும் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
எல்லோருக்கும் இனி காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் அஜீவன் அவர்களே, தோழர் இளங்குமரன் அவர்களே, அதே போன்று யாழ் மாவட்டத்தினுடைய இணைப்பாளர் தோழர் கணேசபிள்ளை அவர்களே, அதே போன்று பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் அவர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எங்களுக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, உங்களுக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்களுக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைய நாள் என்பது ஒரு மிக முக்கியமான நாளாகும், மிகவும் ஒரு சிறப்பான நாளாகும், மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாகும். ஏனென்றால் இன்று எங்களுடைய மக்கள் எங்களுக்கு ஒரு புதிய ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு புதிய சகாப்தம் ஒன்றை படைத்திருக்கின்றார்கள். அந்த சகாப்தம் என்பது யாழ் மாவட்ட மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தனது முதலாவது அரசியல் கட்சியாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதற்கு அந்த மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கும். அப்ப அந்த நன்றியை தெரிவிப்பது மாத்திரமல்ல, இங்குள்ள மக்கள் பல்வேறு இன்னல்களையும் பல்வேறு பிரச்சனைகளையும் பல்வேறு முரண்பாடுகளையும் சந்தித்து வருகின்றார்கள். அப்ப அவ்வாறான பல்வேறு பிரச்சனைகளுக்குமான தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கு மக்கள் பல்வேறு விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். தனித்தனியான முயற்சிகளும் கூட்டாக முயற்சிகளும் எல்லாமே மேற்கொண்ட போதிலும் கூட மக்களுடைய பிரச்சனைகள் இன்னமும் கூட தீர்க்கப்படாது அதே இடத்தில் தேங்கி கிடக்கின்றதையே எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அது அரசு துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, தனியார் துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையிலும் கூட எமது நாட்டினுடைய நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கின்றது. அதிகார துஷ்பிரயோகம் மலிந்து காணப்படுகின்றது.
அப்போ அந்த அதிகாரிகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுதும் இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் நிர்வாகத்தை செய்த அதிகாரிகள் தாங்களுடைய தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளையே வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு நிலையில் தான் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் இந்த நிலைமையை தொடர்ந்தும் செல்ல முடியாது. ஒரு நாடு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றால், நாடு நல்ல நிலையில் செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக இவ்வாறு செல்ல முடியாது, இதிலிருந்து ஒரு மாற்றம் தேவை என்று மக்கள் கருதினார்கள். அந்த கருத்தோட்டத்தின் வெளிப்பாடாகவே கடந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி, நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதியும் இந்த நாட்டு மக்கள் பெரிய ஒரு மாற்றத்தை புரிந்தார்கள். அந்த மாற்றம் என்பது முழு நாட்டு மக்களும் அது வடக்கா கிழக்கா தெற்கா மேற்கா என்று பாராது, தமிழா சிங்களமா முஸ்லிமா பேகரா மெலையா என்று பாராது, முழு நாட்டு மக்களும் ஏகமனதாக பெரும்பான்மை பலத்தை தேசிய மக்கள் சக்திக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதிலும் விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள், வன்னியில் வாழ்கின்ற மக்கள், திருகோணமலையில் வாழ்கின்ற மக்கள், அதே போன்று நுவரெலியா மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள், அதே போன்று கொழும்பு மத்தியில் வாழ்கின்ற மக்களை எடுத்துக்கொண்டாலும் கூட இது நாள் வரைக்கும் யாராலும் அசைக்க முடியாது என நினைத்து கொண்டிருந்த, தாங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது என நினைத்து கொண்டிருந்த அனைவரையும் மக்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு புதிய சகாப்தத்தை படைத்திருக்கின்றார்கள். அபகாரான சகாப்தத்தை படைத்தது வேறு எதுனாலும் அல்ல, இந்த நாட்டை நல்வழிப்படுத்த வேண்டும். அந்த நல்வழிப்படுத்துவதற்கான தாங்களுடைய தெரிவு தேசிய மக்கள் சக்தி என மக்கள் முடிவு செய்திருக்கின்றார். அதனால் அந்த மக்களுக்கு எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு கடுகளவேனும் நாங்கள் தீங்கு விளைவிக்க மாட்டோம் என மீண்டும் மீண்டும் அந்த மக்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கின்றோம். அதே போன்று இன்று மக்கள் எதிர்பார்க்கின்ற துரிதமான பல்வேறு மாற்றங்களை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். மக்கள் எதிர்பார்ப்பது நியாயமானது. ஏனால் நாட்டில் லஞ்சம், ஊழல், மோசடியில் ஈடுபட்ட நபர்களையும் அவர்களை வீட்டுக்கு அனுப்பியதோடு மாத்திரமல்ல, அவர்களை கம்பி எண்ணுவதற்கும் அனுப்ப வேண்டும் என மக்கள் எண்ணுகின்றார். அந்த மக்கள் எண்ணத்தில் என்ன ஓட்டத்தில் எந்த விதமான தவறுகளும் கிடையாது. ஏனென்றால் அந்த நபர்களை கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக எமது நாட்டை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்ப அந்த நிலையில் நிச்சயமாக மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய நிறைவேற்ற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட நபர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்கின்றது, விசாரணைகள் தொடர்கின்றது. அதனால் வெகு கூடிய சீக்கிரமே அந்த நபர்கள் அனைவரும் சட்டத்தின் முன்னால் எமது சட்டம் நிறுத்தும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இனி வரும் காலங்களில் இந்த நாட்டின் சட்டம் ஒழுங்கு இது நாள் வரைக்கும் இருந்தது போன்று தனி அரசியல் அதிகாரத்தினுடைய சட்டமாக இருக்காது என்று நாங்கள் நம்புகின்றோம். அது சுயாதீனமான இயங்கி நாட்டுக்கும் மக்களுக்கும் நீதியை பெற்று கொடுக்கும் என நாங்கள் திடமாக நம்புகின்றோம். அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப அந்த சட்டத்துறைக்கு எங்களால் என்ற ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய மக்களுடைய மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்களில் ஒன்று அது. அதே போன்று மக்கள் இன்னமும் எதிர்பார்த்தார்கள், இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் என்றால் ஐயா சாமி என்று கூப்பிடுகின்ற, கௌரவமாக அழைக்கின்ற அல்லது பெரியவர்கள் என நினைக்கின்றவர்களையே இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் அரசியல்வாதிகளை மக்கள் எண்ணியிருந்தார்கள். அந்த கலாச்சாரம், அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நாங்கள் எண்ணினோம். அந்த எண்ண ஓட்டத்திற்கு ஏற்பவே இன்றைக்கு உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நானும் அமைச்சரும் கூட அதே நேரத்தில் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நான் ஒரு கேபினட் அமைச்சராகவும் இருக்கின்றேன். அதே போன்று இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இவ்விடத்தில் எந்த விதமான சலனங்கள் இல்லாது, எந்த விதமான ஆரவாரங்கள் இல்லாது, எந்த விதமான போலீஸ் பாதுகாப்பு இல்லாது, எந்த விதமான சொகுசு வாகனங்கள் இல்லாது சாதாரண மனிதனாகவே நாங்கள் இவ்விடத்துக்கு வருகை தந்திருக்கோம். மக்கள் எதிர்பார்த்தவைகளை நாங்கள் இன்றைக்கு நிறைவேற்ற ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களுடைய ஜனாதிபதி உங்களுடைய அநுரகுமார திசாநாயக்க அவர்களும் கூட தனது முதலாவது பதவியேற்பு வைபவத்தில் இருந்து நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு நாங்கள் எல்லோருமே சந்தோஷப்படக்கூடிய முக்கியமான நிகழ்வு ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. அதுதான் கடந்த ஜனவரி மாதம் முதலாம் திகதி ஜனாதிபதி எங்களுடைய தோழர், எங்களுடைய கட்சியின் தலைவர் அநுரகுமார திசாநாயக்காவின் தலைமையின் கீழ் இந்த நாட்டின் clean srilanka என்கின்ற வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வேலை திட்டம் என்பது வெறுமனே நாட்டை கிளீன் பண்ணுவது மாத்திரமல்ல, மக்களுடைய மனங்கள் இன்றைக்கு அசுத்தம் அடைந்திருக்கின்றது. மக்களுடைய மனங்களை அசுத்தமாக்கி இருக்கின்றார்கள். அந்த அசுத்தம் அடைந்த மனிதன் இன்றைக்கு தனது சமூகத்தையும் அசுத்தமாக்கி கொண்டிருக்கின்றான். அதனால் இன்றைக்கு புனிதமற்று கிடக்கின்ற, அசுத்தமடைந்து கிடக்கின்ற இவைகளை சுத்தப்படுத்த வேண்டிய, கிளீன் படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த புதிய இலங்கையை கட்டி எழுப்புவதற்கான clean srilanka வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். அப்ப அந்த வேலை திட்டம் என்பது தோழர் அநுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வார்த்தைகள் கூறுவதென்றால் வேறு எதுவுமல்ல, சாதாரண கீழ்மட்ட மக்களுக்கு கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்து கிராமங்களில் வாழுகின்ற பாமர மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். அவர்களுடைய கிராமங்கள் இருக்கின்ற வீதிகளா, குளங்களா, அல்லது பாடசாலை வசதியா, வைத்தியசாலை வசதியா, போக்குவரத்து வசதியா, அனைத்து வசதிகளையும் மேம்படுத்துகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதை நாங்கள் முன்னெடுக்கவும் போகின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு என்பது ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. நாங்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று இன்று நேற்றல்ல, கல் தோண்டா மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய முத்தமிழ் காலத்தில் இருந்து இன்று வரைக்கும் நாங்கள் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் ஒரு நிச்சயமாக ஒரு விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இலங்கையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு நிச்சயமாக இந்த தை மாதம் என்பது, இந்த தைப்பூசம் என்பது உண்மையிலேயே இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கு வழி பிறந்த ஆண்டாகும், வை வழி பிறந்த தை மாதமாகும். ஏன் நாங்கள் இவ்வாறு கூறுகின்றோம் என்றால், எங்களுடைய இலக்கு, எங்களுடைய நோக்கம், குறிக்கோள் வேறு எதுவுமே கிடையாது. இலங்கையில் வாழுகின்ற மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். அதற்காக எங்களால் இயன்ற புதிய கலாச்சாரத்தை, எங்களால் முடிந்த புதிய அர்ப்பணிப்புகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், செய்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு செய்கின்ற போதுதான் அவைகளை மேலும் மெருகூட்டுகின்ற நடவடிக்கையாகவே எங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய வேலை திட்டம் முன்வந்திருக்கிறது. அந்த வேலை திட்டத்தின் கீழ் இப்போதும் கூட நாங்கள் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதில் கூடுதலான முன்னுரிமை அளிப்பது வடகிழக்கு பிரதேசத்திற்கு. வடகிழக்கு பிரதேசம் என்பது கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்தவர். யுத்தத்தின் பொழுது பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழந்தவர்கள், கோடிக்கணக்கான பெருமதியான உடைமைகளை இழந்தவர்கள், சொத்துக்கள் மாத்திரமல்ல அனைத்தையும் இழந்த மக்களாகவே இன்று இருக்கின்றார். ஆனால் யுத்தம் முடிந்து பதினஞ்சு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது அந்த கிராமங்கள் அதே நிலையில் இருக்கின்றது, அந்த மக்களுடைய வாழ்க்கை அதே நிலையில் இருக்கின்றது. இன்றைக்கு நாட்டினுடைய புள்ளி விவரங்களை கூறுகின்றது, நாட்டில் இருக்கின்ற இருபத்தி அஞ்சு தசம் ரெண்டு சதவீதமான மக்கள் ஒரு மாதத்திற்கு பதினேழாயிரம் ரூபாய் வருமானத்தை பெறுகின்ற மக்கள். அதே நேரத்தில் மத்திய வங்கி கூறுகின்றது, ஒரு நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு வாழ்வதென்றால் தொண்ணூறாயிரம் ரூபாய் வேண்டும் என்று, தொண்ணூறு ஆயிரம் ரூபாய் வேண்டும் என்று கூறுகின்ற போது வெறும் பதினேழாயிரம் மாத்திரமே கிடைக்கின்றது. அப்படியானால் எங்களுடைய வறுமை அதிகரித்திருக்கின்றது. அந்த வறுமை அதிகரிப்பின் காரணமாக மந்து பூசணம், பூசாக்கின்மை பூச போன்ற நிலைமைகள் அதிகரித்திருக்கின்றது. அந்த நிலைமையின் காரணமாக பல்வேறு போதைப் பொருள்கள் இருந்து அனைத்து விதமான சீரழிவுகளும் நிகழ்ந்து வருகின்றது. அந்த நிகழ்வுகள் இன்றைக்கு மிக கோரமான முகத்தை காட்டுகின்ற ஒரு இடமாக, ஒரு பிரதேசமாக இன்றைக்கு யாழ் மாவட்டத்தை அல்லது வடமாகாணத்தை கூடுதலாக கண்காணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் அந்த வகையில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு சுதந்திரமாக நடமாட முடியாத நிலைமை, சுதந்திரமாக பெண்கள் வீதியில் செல்ல முடியாத நிலைமை, சுதந்திரமாக சிறுவர்கள் கூட கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு குழந்தைகள் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை கூறுகின்றது. மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைகள், பன்னிரெண்டு வயசுக்கு குறைவான பிள்ளைகள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் ஒரு பெண்கள் கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது பெண்கள் அழுதார்கள். நான் கேட்டேன், ஏன் அழுகுகின்றேன்? அவர் சொன்னார், சார் நீங்கள் சொன்னது உண்மை, ஆனால் சொன்னது உண்மை மாத்திரமல்ல, அதை விட ஐந்து மடங்குக்கும் அதிகமான பிள்ளைகள் இருக்கின்றது அவ்வாறான துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு. ஆனால் குடும்ப கௌரவம் போ பறிபோய்விடுமே, அல்லது பிள்ளைக்கு நாளைக்கு எதுவும் எதிர்காலம் இல்லாது போய்விடுமே என்று வெளியில் பேச மறுத்து வருகின்றோம் சார். அதனால் இந்த நிலைமைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும் என்று அவர்கள் எங்களிடம் கேட்டுக்கொண்டார். அப்ப அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இவ்வாறான நிலைமையில் தான் இன்றைக்கு போதைப் பொருள் அதிகரித்திருக்கின்றது. அந்த போதைப் பொருளுக்கு இரையாகின்றவர்கள் யாரென தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஒரு ல ஒரு வருடத்திற்கு மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் குழந்தைகள் பிறக்கின்றது. அந்த பிறக்கின்ற பொழுது முதலாவது பாலர் பாடசாலையிலிருந்து கடைசி முப்பதாயிரத்துக்கு அதிகமானவர்கள் பாடசாலையை விட்டு வெளியே செல்லுகின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். அந்த இடங்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற போது வேறு யாருமல்ல, வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்றவர்கள். அப்ப இந்த வறுமை நிலைமையும் போதை பொருளும் ஒன்றோடு ஒன்றாக பிணைந்திருக்கின்றது. அதனால் தான் அனுர தோழர் சொல்லுகின்றார், முதலில் இந்த வறுமை என்ற பிசாசை விரட்டி அடிக்க வேண்டும், அந்த மக்கள் மத்தியில் கல்வியை உயர்த்த வேண்டும், அந்த மக்கள் மத்தியில் சமூக ரீதியான விழுமியங்களை கூடுதலாக பேச வேண்டும், கொண்டு கொண்டு செல்ல வேண்டும். அதன் மூலமாகவே இந்த நாட்டின் இந்த போதைப் பொருளிலிருந்து எமது மக்களை, எமது இளைஞர்களை மீட்க முடியும். அப்ப அந்த நிலைமையை இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இன்னும் ஒரு பூதகரமான பிரச்சனையாக வெடித்திருப்பது எங்களோட வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றது, எங்களோட வளங்கள் சூறையாடப்படுகின்றது. ஒரு பக்கம் இந்திய படகுகள் வந்து, நேற்றும் கூட எனக்கு டெல்பிலிருந்து நெடுந்தீவிலிருந்து பேசினார்கள் அங்கு இருக்கின்ற மீனவர்கள், ஐயா எங்களுடைய கடல் பரப்பிலிருந்து மூன்று மைல் கப்பால் வந்து இந்திய படகுகள் எங்களுடைய படகுகளை நாசமாக்கிவிட்டு, எங்களுடைய வலைகளை நாசமாக்கிவிட்டு, எங்களுடைய வாழ்க்கையில் மண்ணை வாரி போடுகின்ற செயற்பாட்டை இவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள், தடுத்து நிறுத்துங்கள் சார் என்று கேட்கின்றார். நிச்சயமாக மக்களுடைய வேதனை. அண்மைக்கு நான் வல்வெட்டித்துறைக்கு சென்ற பொழுது அங்கே இருக்கின்ற மீனவர்கள் குடும்பங்களாக வந்து சொன்னார்கள், ஐயா இந்த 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 இந்திய படகுகளுடைய ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்துங்கள், தடுத்து நிறுத்தாவிட்டால் வேறு எதுவுமல்ல, நாங்கள் எல்லோருமே இந்த கடலில் விழுந்து சாக போகின்றோம் என்று குறிப்பிட்டார்கள். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுடைய வளங்கள் சூறையாடப்படுகின்றது ஒரு பக்கம், மறுபுறத்தில் எங்களுடைய மண்ணையும் கூட விட்டு வைக்காதவர்களாக இருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற ஒரு சில பிரபல்யமான வியாபாரிகள் இன்றைக்கு எங்களுடைய மண் வளத்தை நாசமாக்கி வருகின்றார்கள். எங்களுடைய மண் வளம் என்பது இன்றைக்கு அவர்களுடைய நாசமாக்குகின்ற செயற்பாடுகளை நாங்கள் நேரடியாக சென்று பார்த்தோம். பார்க்கின்ற பொழுது தெரிகின்ற ஒரு உண்மைதான், வேறு எதுவுமல்ல, அவர்களுடைய செயற்பாட்டின் காரணமாக நாளைக்கு எங்களுடைய மண் வளமும் அதன் உள்ளே இருக்கின்ற நீர் வளமும் இல்லாது போய் போய் நாளைக்கு முற்று முழுதாக எங்களுடைய யாழ்ப்பாணம் பாலைவனமாக மாற்றுகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். அந்த வகையில் எங்களுடைய எங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது. இலங்கை இங்கே இருக்கின்ற யாழ்ப்பாணத்து மக்கள் எங்களுக்கு அளித்திருக்கின்ற மக்கள் ஆணையை மதித்து அந்த கொள்ளையிலிருந்தும், அந்த மண் கொள்ளையா அல்லது இவ்வாறான வள கொள்ளையா, இந்த கொள்ளையிலிருந்தும் இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டும். போதை பொருளிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். வாழ்வற்று கும்பலிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும். இவ்வாறான பிரச்சனைகளை இன்றைக்கு பூதகரமான பிரச்சனையாக யாழ்ப்பாணத்தை ஆட்டி படைக்கின்றது. அந்த ஆட்டி படைக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் பேசுகின்ற ஒரு மத்திய நிலையமாகவே இன்றைக்கு நாங்கள் திறந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் இந்த அலுவலகம் செயற்படும் என்பதை இங்குள்ள மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்வோம். அதனால் மக்களிடம் நாங்கள் அன்பாக அழைப்பு விடுக்கின்றோம். நீங்கள் எங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றீர்கள், எங்களால் இயன்ற உயர்ந்த பட்ச சேவைகளை செய்வதற்கு நாங்கள் தயார். அதனால் இது இது உங்களுடைய அரசாங்கம், உங்களுடைய ஜனாதிபதி, இது உங்களுடைய அலுவலகம். நீங்கள் எந்த நேரமும் வரலாம், உங்களுடைய பிரச்சனைகளை பேசலாம். பிரச்சனைகளை பேசி நாங்கள் நீங்கள் எல்லோருமே சேர்ந்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வினை தேடிக்கொள்வதற்கு ஆன நடவடிக்கைகள் எடுப்போம். அதற்காக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் மாத்திரமல்ல, எந்த பிரதேசத்தில் மக்கள் இருந்தாலும் சரி வாருங்கள். இந்த இந்த அலுவலகம் மாத்திரமல்ல, எதிர்வரும் இன்னும் ஒரு வாரத்தில் கோப்பாயில் ஒரு அலுவலகம் திறக்கப் போகின்றோம். அதே போன்று பண்டத்தரிப்பில் இன்னொரு அலுவலகம் திறக்கப் போகின்றோம். அதே போன்று சாவகச்சேரியில் இன்னொரு அலுவலகம் திறக்கப் போகின்றோம். அதே போன்று நெல்லியடி பிரதேசத்தில் இன்னொரு அலுவலகம் திறக்கப் போகின்றோம். அதே போன்று கைட்ஸ் அல்லது ஊர்காவற்துறையிலும் ஒரு அலுவலகம். மக்கள் எங்கெங்கு இருக்கின்றார்களோ அனைத்து பிரதேசங்களிலும் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, மக்களுடைய குறைகளை கேட்பதற்கு, மக்களுடைய குறைகளை வந்து சொல்வதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்காகவே நாங்கள் இந்த அலுவலகங்களை திறக்கின்றோம். அதனால் எதிர்வரும் காலங்களில் மக்கள் எல்லா இடங்களிலும் எல்லா அலுவலகத்துக்கும் சென்று தங்களுடைய அலுவலகமாக கருதி தங்களுடைய அலுவலகமாக அதை பாதுகாத்து கொண்டு எங்களோடு சேர்ந்து பயணிக்க தயாராகுங்கள் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் இலங்கையில் வாழுகின்ற மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். அந்த நேரத்தில் நிச்சயமாக எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு முக்கியமான செய்தி என்னவென்றால், வேறு மீண்டும் சூடேற்றுவதற்கான செயற்பாடுகளையும் முன்னெடுத்து வருவது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் இனியும் நாங்கள் ஏமாற வேண்டிய அவசியம் கிடையாது. இது உங்களுடைய கட்சி. ரஜீபவன் என்பது உங்களுடைய பிள்ளை, பவானந்தா என்பது உங்களுடைய தோழன், இளங்குமரன் என்பவர் உங்களுடைய மகன். அந்த வகையில் உங்களுடைய பிள்ளைகள் கையிலேயே நீங்கள் ஒப்படைத்திருக்கின்றீர்கள். ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள், இந்த கட்சி என்பது வேறு எங்கோ வந்த கட்சி, அந்த கட்சியிடம் ஒப்படைத்து விட்டோம், அப்படி இப்படி. வேறு யாரிடம் அல்ல. இங்கிருக்கின்றது யாழ் மண்ணில் பிறந்து யாழ் மண்ணினுடைய வாசனையை புரிந்த, யாழ் மண்ணின் மக்களுடைய மக்களுடைய வேதனைகளை புரிந்த தெரிந்த யாழ் மைந்தர்களே இன்றைக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். எதிர்வரும் காலங்களில் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களாக அதிகமானோரை கொண்டு வருவீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அடுத்த இந்த வருட இறுதியில் அல்லது அடுத்த வருட முற்பகுதியில் மாகாண சபை தேர்தலும் வரப்போகின்றது. மாகாண சபை தேர்தலிலும் கூட அதிகமான மாகாண சபை உறுப்பினர்களையும் மாகாண சபையையும் எங்களிடம் ஒப்படைப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாட்டுக்கும் தேவை நாட்டை முன்னேற்றுகின்ற பாதை. அந்த முன்னேற்றுகின்ற பாதைக்கான பயணத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த பயணத்தோடு எல்லோரும் இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு வருகை தந்த உங்களை எல்லோரையும் மீண்டும் மீண்டும் வருக வருக என அன்பாக வரவேற்று கொண்டு, ஒரு சில தோழர்கள் தோழிகள், ஒரு சில முக்கியமான எங்களுக்கு உதவி செய்த பல்வேறு ஆட்கள் இருக்கின்றார்கள், பல்வேறு வியாபாரிகள் இருக்கின்றார்கள், இதய சுத்தியோடு உதவி செய்கின்றவர்களாக மாறி இருக்கின்றார்கள். இது நாள் வரைக்கும் அவர்கள் வேறு வேறு விதமான எதிர்பார்ப்புகளோடு உதவி செய்தது இருக்கின்றது. அல்லது அந்த அரசியல்வாதி, அந்த கட்சிக்காரர், அந்த அமைச்சர் எதையாவது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், அதற்காக வேண்டி உதவி செய்ததே வரலாறு. ஆனால் எங்கள் எங்களுக்கு உதவி செய்தவர் எல்லோருமே தாங்களுடைய இதய சுற்றியை எந்த விதமான எதிர்பார்ப்பில்லாது உதவி செய்தே இந்த இந்த அலுவலகத்தை கட்டி எழுப்பியது அந்த தோழர்கள். அது மேலும் உதவி செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் எனது பெயர்களை சொல்லாவிட்டாலும் கூட அவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்று வருகை தந்த உங்கள் எல்லோருக்கும் இந்த நாள் நன்னாளாக அமையட்டும் என்று கூறிக்கொண்டு எமது அலுவலகத்தை பட பலப்படுத்துவதற்கு உங்களால் இயன்ற ஒத்துழைப்புகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
முதல் முதலாக யாழ் மண்ணுக்கு அறிமுகப்படுத்திய கணேஷ் தோழர் அவர்களுக்கும், அதே நேரம் இங்கே வருகை தந்திருக்கும் ஊடகவியலாளர்கள், எம் எம்மிடம் எமது யாழ் மண்ணை எவ்வாறு மீட்டெடுத்து புதிய யுகத்திற்கு கொண்டு செல்லப் போகின்றோம் என்று இந்த கட்சி காரியாலய திறப்பு விழாக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று கொண்டு இனிய கரங்களை கூட்டு கும்பிட்டு கொண்டு இந்த கட்சி திறப்பு விழா என்பது எமது கட்சியை வளப்படுத்துவது மட்டுமன்றி மக்களின் அடுத்த யுகத்திற்கு எவ்வாறு கொண்டு செல்வது, மக்களுக்கு எவ்வாறு எமது வேலைகளை இலகுபடுத்துவது என்பதன் நோக்கமாகத்தான் இந்த கட்சி காரியாலயத்தை திறப்பு விழா செய்துள்ளோம். இந்த இடம் என்பது பல்கலைக்கழகம் அண்டிய பிரதேசம். பல்கலைக்கழகத்துடன் ஒன்று ஒன்றிணைத்து கொண்டு பல்கலைக்கழக மாணவர்களின் அறிவுரைகளையும் பெற்றுக்கொண்டு படித்த புத்திஜீவிகளின் கருத்துக்களையும் பெற்றுக்கொண்டு புதிய யுகத்தை நோக்கி மறுமலர்ச்சியை யாழ் மண்ணை மறுமலர்ச்சியை ஈட்டும் நோக்குடன் இந்த கட்சி காரியாலயம் திறந்துள்ளது திறந்துள்ளன. எதிர்காலத்தில் யாழ் மண்ணை மீட்டெடுத்து தமிழ் மனம் வீசக்கூடிய யாழ் மண்ணை பெற்றுக் கொடுப்போம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு இந்த கட்சி காரியாலயம் ஒரு மக்கள் தொடர்பாளராக வெகு விரைவில் சீக்கிரமாக மக்கள் வந்து குமியும் காரியாலயமாக இருக்கும். ஏனென்றால் யாழ்ப்பாண மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. யாழ் மக்களுக்கு பல பிரச்சனைகள் உள்ளன. அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்காகவும் மக்களுக்கு இலகுவாக்குவதற்கும் இந்த கட்சி காரியாலயம் என்று திறப்புலா செய்தது. எதிர்வரும் காலத்தில் சகல பிரதேசத்திலும் எமது கட்சி காரியாலயம் திகழும். ஏனென்றால் எல்லா இடமும் வியாபிக்கும் போதுதான் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்ற எனக்கு திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்களின் குறைகளை கேட்பதற்கு எதிர்வரும் காலத்தில் எமது நாட்டின் ஜனாதிபதியின் கிராமத்திற்கான விஜயமும் கூட எதிர்வரும் காலத்தில் நடைபெறும். அப்போது அவர்களும் உணர்வார்கள். நாங்களும் இந்த உணர்வுகளை மக்களின் பிரச்சனைகளை கொண்டு சேர்த்து மக்களின் பிரச்சனையை நிவர்த்தி செய்வோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடல் தொழில் நீரியல் துறை அமைச்சர் கௌரவ சந்திரசேகரம் ஐயா அவர்களே, சக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களே, எங்களுடைய கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் கணேச ஐயா அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற கட்சியினுடைய ஆதரவாளர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய இந்த பலாலி வீதியிலே அமைக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய மக்கள் தொடர்பகமானது நான் நினைக்கிறேன் எங்களுடைய பிரதேசத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்ட மக்களை இணைக்கின்ற ஒரு முக்கிய தளமாக இந்த தளம் இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
மக்கள் பல்வேறு தளங்களிலே பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருகின்றார்கள். அவருடைய பிரச்சனை அனைத்துக்கும் ஒரு தீர்வு காண்கின்ற ஒரு தளமாக அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பிலே மக்களுடைய பிரச்சனைகள் இதிலே தீர்க்கப்படும். எனவே எங்களுடைய பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் உங்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக இந்த அலுவலகத்துக்கு வந்து முன்வைப்பதற்கு ஊடாக எங்களுக்கு ஒத்துழைத்து இந்த நாட்டிலே நிலவுகின்ற நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முன்வருமாறு கேட்டுக்கொண்டு இந்த இந்த எங்களுடைய காரியாலயமானது மேலும் பல சிறப்பான சேவைகளை செய்து மக்களுக்கு நல்ல பலன் போய் சேர வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.